பைத்தியமா இருக்கேன் தெரிஞ்சு போடி, பைத்தியமா தெரியாதே தெளிஞ்சு போடி, சம்மதம் போல இல்ல.
I get around.
பக்கமாக இருந்து வழிநடத்தும் எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் பாலன் அவர்களுக்கும் நம்ம பதிமுத்து.
என்று நீ கேட்க ஆளாகினேன், போ என்று நீ விரட்டும் நாயாகினேன், போ. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்டேன். அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போது செல்லாது பாட்டு.
ஆ சாயீஸ்வரா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஜடஜோ.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஆ அது ஜா ஆ ஜா டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நீ என்ன கிழமை மறந்துட்டேண்ணே.
வேலன்.
ஆ இன்னைக்கு வந்து சனிக்கிழமை.
வேலன்.
ஏய்
பாப்பா தப்பு தப்பு வேலன்.
இன்னைக்கு சனிக்கிழமைங்க, நம் நம்ப மாட்டேங்கிறான். கரண்ட் வேறு போயிட்டு போயிட்டு வந்துட்டு காலைல இருந்து என்னன்னு தெரில. மோட்டர் போட்டுருக்கோம் சூரிய. ஃபோன் எங்கள் பாக்கெட்டில் இருக்கேன்.
ஆ.
ம் எங்கள் வீட்டில் மோட்டர் மிஷினா சூரி தான் ஃபோன் பண்ணுவான். யாருன்னா ஆள் வந்தானா சூரி தான் ஃபோன் பண்ணுவான். கேஸ் வந்தாலும் சரி, கொரியர் வந்தாலும் சரி, சூரி தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் தருவான். இல்லை சூரிய?
ம்.
ஓகே.
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா, உலகே அழிந்தாலும் என் உருவம்.
பொம்மை.
சூரிய கூட தூங்குறது நைட் ஒரு ஆள் தூங்குற மாதிரி சூரிய கூட இல்லை, சூரிய உங்ககிட்ட இருக்கிற மாதிரி. ரைட். சரி, தண்ணி வச்சுட்டு வரேன். சரி கொடு. வணக்கம் சொல்லிட்டியா?
வணக்கம்.
ம் ஓகே. ஆ போதும், உட்கார் சூரிய, உட்காரு, தண்ணி வச்சுட்டு வா. உட்கார. கொத்தமல்லி சாப்பிட்டியா, கருவேப்பிலை சாப்பிட்டியான்னு கேட்டீங்க.
வணக்கம்.
அம்மா அப்பா நல்லா இருக்காங்க கேட்டு. அம்மா அப்பா.
வணக்கம். நாளைக்கு
இது என்னது? இது
தூள்.
என்ன தோல்?
படப்பு தூள்.
ஓ, இப்போல்லாம் இவர் பாதாம் பருப்பு வந்து நைட்டு ஊற வச்சிடுறான், மறுநாள் காலை தோல் எடுத்துட்டு சாப்பிட்றான். நல்லதா நல்லது இல்லையா அது? இவரை பண்ணி எங்கே பாருங்க, ஊற வச்சிருக்கான்.
நல்லது.
இந்த மாதிரி ஊற வச்சிருவான். ஊற வச்சுட்டு சாப்பிடுவான். சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
தூளைக்கு கொக்க கொக்க தூள்.
ஆ
வணக்கம். வணக்கம். பாப்பா நாளைக்கு நீங்க நாளைக்கு நீங்க காப்பி நைட்டு இட்லி தோசை பழம் வடை பாயசம் லட்டு கொத்தமல்லி வாழைக்காய் மப்பழம்
சாய் சூறான்
வாழைப்பழம் மம்பழம் வாழைக்காய் சிக்கப்புக்காய் சிக்கப்புக்காய்.
சரி பண்ணி தரணையா.
ஆ
பதினஞ்சு பதினஞ்சு அவசியம்.
நீ முட்டை மப்பழம் சிக்கப்புக்காய் கோக்காய் கொக்காய்.
ஏன் நவுந்து போகிறது கஷ்டமாக இருக்கு. ஏன் நான் தண்ணி பிடிக்க போகிறேன், கோவரம் பாருங்க.
உட் உட் உட்
அப்போ முட்டி அடிக்காது, என்ன முட்டி வலி எனக்கு, முட்டி வலி முட்டி வலி முட்டி வலி. நான் முதல்ல ஸ்பீடாக போகிறேன்.
உட் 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 ஊடா
ம் ஆ ஓகே. இல்லை கிட்ட தானே, அது எதுக்கு? அவ்வளோதான் முடிச்சு.
ஊடா உட்.
சரி பேசு பேசு பேசு. ஆ புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன். இப்படி அடிக்கிறான் பாருங்க. நீங்கள் அடி வாங்கிருக்கலாம் இவங்ககிட்ட. ஒரு ஒரு அடி இடி மாதிரி விழும். கேட்டியா கொத்தமல்லி சாப்பிட்டியான்ட்டு? ஆ
வாங்க. நல்ல நாள்.
டேட் சொல்லு, டேட் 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 இன்னைக்கு
சூப்பர் நாள்.
டேட் சொல்லு சூரி. நீ என்ன கிழமை? ஆ
நீங்க வாங்க. சூப்பர் நாள். சூப்பர் நாள் வியாழன்.
சூப்பர் நாள் வேளன் எப்போ
இன்னைக்கு வந்து சூர்யாவை பார்க்கறது காயத்ரி சிஸ்டர் வரணும்னு சொல்லிக்கிறாங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு வர சொன்னாங்க. நாலு மணிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? வர சொல்ல அவங்கள.
ஆக
ஆ right, okay. அப்புறம் கமெண்ட் பாக்ஸ் ஏன் ஆஃப் பண்ணி வச்சுருக்குன்னு கேட்குறீங்க. இன்னும் ஆஃபில் தாங்க இருக்கும், கோச்சிக்காதீங்க. பேட்ஸ் கமெண்ட்ஸ் நான் வந்தாலும் கூட என்னை பற்றி வந்தால் கூட பரவாயில்ல, இவனை பற்றி வந்தால் கூட பரவாயில்ல, அதை நான் ரிப்ளை பண்ண விரும்பலை. ஓகே விட்டுருங்க, புரிஞ்சுக்கங்க. சில பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அதுக்கோசரம் உங்களுடைய விசேஷம் எங்களுக்கு போதும். அதே மாதிரி சூரிய பர்த்டே வந்து வர முப்பத்தி ஒன்றாந்தேதி வருது. நேரில் வீட்டு வரவங்க தாராளமாக வரலாம். நாங்கள் வேளச்சேரியில் தான் இருக்கோம். வேளச்சேரியில் குருநானக் காலேஜில் ஆட்டோ ஆட்டோ ஸ்டாண்டு இல்லாட்டி நம்ம தமிழ்நாடு வீட்டு வசதி ஆட்டோ ஸ்டாண்டு கேட்டாலும் சொல்லிடுவாங்க நான் எங்கே இருக்கேன்ட்டு. சூர்யா பார்க்குறதுக்கு எல்லோரும் வாங்க.
வாங்க.
நீங்கள் தான் வரணும், வேறு யாரும் வர மாதிரி கிடையாதுங்க. இல்லை சூரி? ரைட். அப்புறம் வந்து ஒன்றாந்தேதி ஒரு ப்ரோக்ராம் இருக்குது எனக்கு. சிஐடி நகர், டி நகரில் சிஐடி நகரில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்க அங்கே வாங்க என்னை பார்க்குறதுக்கு. நான் என் டான்ஸ் எப்படி நேரில் பாருங்கள். அதாவது ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். நான் என் கூட யாராவது செந்தில், அஜித் செந்தில், சிவாஜி மாதிரி ஒருத்தர், லுக் லைக்ஸ் எல்லாம் வரும். அதே மாதிரி அஞ்சாந்தேதி சேலத்தில் ப்ரோக்ராம். ஊருக்கே போகக்கூடாதுன்னு நினச்சேன் நான். ஆனால் ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, டிஆர் கண்டிப்பாக நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு. யூடியூப்பில் பார்த்துருக்காங்க, சூர்யாலாம் பார்த்துருக்காங்க, அதுக்கோசரம் என்னை கூப்பிட்றாங்க. சென்னையிலேருந்து யாருமே போகல, நான் மட்டும் தான் போகிறேன். நாமக்கல், அப்புறம் திருச்செந்தூர், அப்புறம் வந்து சேலம், அங்கேருந்து ஆளுங்களாம் வராங்க. சென்னையிலேருந்து நான் மட்டும் தான் போகிறேன். இங்கேருந்து டூ வீலர் எடுத்துகிட்டு போய்ட்டு கிளாம்பாக்கத்தில் போட்டு போயிடலான்ட்டு இருக்கேன். தங்குற மாதிரிலாம் கிடையாதுங்க. காலைல ஒரு எட்டு மணிக்கு நான் கிளம்புனேன்னா ஆறு மணி நேரமா ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மணிக்கு நான் போயிடுவேன். என்னை பிக்கப் பண்ணிவிடுவாங்க. அங்கே சேலத்தில் எந்த இடம் தெரியல. பிக்கப் பண்ணிவிட்டு அங்கே டான்ஸ் ப்ரோக்ராம் முடிச்சு நைட்டு பத்து மணி முடியுதுங்களா, பத்து மணி பஸ் ஏறினா நைட் ரெண்டு மணி மூணு மணிக்கு கிளாம்பாக்கத்துக்கு வந்துடும். உடனே வந்துடுவேன். ஸோ நான் தங்குற மாதிரி இல்லை, ஒரு நாள் நைட்டெல்லாம் தங்குற மாதிரி இல்லை. எவ்வளோ தூரம் வந்தாலும் ஒரு நாள் போயிட்டு அப்படியே வந்துடுற மாதிரி, அது வரைக்கும் தாங்கிப்பான். அந்த கேமரா மட்டும் இன்னும் செட் பண்ணல, இன்னும் நைட் வந்து செட் பண்ணுறேன். நான் டைம் இல்லை. விக்கி நேற்று நைட்டு பத்து மணிக்கு வந்தான், காலைல ஒரு ஏழு மணிலாம் போயிடுவான். அவன் பயங்கர எக்ஸசைஸ் பண்ணுறான் என் பையன், செம்ம எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கான். காலையில் எந்திரிச்சிருவான், பண்ணுவான். நைட்டு வந்தோடனே வேலைக்கு போயிட்டு வந்தோடனே சாப்பிட மாட்டான், மூஞ்சி கால் கழிச்சு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறான். நானும் வாக்கிங் போயிட்டு வந்து தான் இருக்கேன். நம்முடைய யாரு
நேற்று நான் இந்த மவேடம் நான் இந்த
சூரிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் நேற்று. மாவீரன் வந்து அந்த யூரின் பேக் இருக்கிறதால நான் மாவீரன் வந்து இங்கே உட்கார கீழே உட்கார வைப்பேன், அங்கே உட்கார வைப்பேன், இப்படி பிடிச்சி நிற்பான். நேற்று அவன் மடியில் உட்கார வச்சிட்டேன் மாவீரன்.
ஆ
என்ன பண்ணான் பேரன்,
இந்த பாட்டு மவி மவிடம் பாட்டு
அவ்வளோ சந்தோஷம் சூரிக்கு. பேரன் துள்ளுறான் சூரி மடியில் வந்து.
துள்ளி
என் பேரன் யாரை பார்த்தாலும் சிரிக்கிறானோ இல்லையோ, சூர்யா பார்த்தா மட்டும் ஈன்னு சிரிப்பான். இல்லை அப்படி சிரிக்கிறான் சூர்யா பார்த்து.
ஆ கைமால பாட்டு தொல்லை.
சரி, பேரன் யார் ஆக்சுவலாக?
அவையற்றம்
மாலும் ஃபுல் பேர் என்னது?
மாவேற்றம்
கிருஷ்ணன்.
கேட்
மேவரிக் கிரிட்டன். கிரிட்டன்னா கிருஷ்ணன். எங்கள் அப்பாவோட பேர் கிரிட்டன்னா.
பப்ப
ஸோ அதை வச்சாங்க. சமஸ்கிருத தமிழில் வந்து கிரிட்டன், இங்கிலீஷில் வந்து த சமஸ்கிருதத்தில் கிரிட்டன், தமிழில் வந்து கிருஷ்ணன். ஸோ அதை வச்சுருக்காங்க எங்கள் அப்பா பேர். எங்கள் அப்பா ஒரு இறந்து ஒரு ஒன்றரை மாதத்துல இவன் பிறந்துட்டான்.
பாதிப்பே கேபிகே
விட்டகுறை தொட்டகுறை அவர் போனார், பேரை வந்துட்டான். இப்போ பேரை நான் பார்த்துக்கிறேன், சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு கலாட்டா வயசான காலத்தில் பேரன் என்னுடைய பேத்தி கூட லைஃப்பை அனுபவிக்கிறதாங்க லைஃபை. நாங்கள் கா ஸ்கூல் லைஃபு, காலேஜ் லைஃபு.
மாவேற்றம் கேபிகே பாதிப்பே பாதிப்பே கேபிகே
ஆ என்ன சவுண்டு இருக்குது?
மோட்டா
ஆஃப் பண்ணு. அப்புறம் என்ன சொல்ல வரேன்னா, ஏ
டெல் டல் நே டைல் டைல் நே
என்னது டைல்ஸ் இல்லையா வெளியே, அதனால் போக முடியல. நான் ஆஃப் பண்ணுறேன், மோட்டர் ஆஃப் பண்ணுறேன்.
அங்க டைல் அல்ல, அங்க டைல் அல்ல,
சரி ஓகே. ஒரு நிமிஷம்,
ஃபுல் டைல் அல்ல, டைல்.
மெசேஜ் எதுவும் வந்திருக்கு போல இருக்கு. இல்லை
ஆ
வந்து வந்து போதும். சரி ஓகே. சரி போய் பார்க்குறோம், டைம் ஆயிடுச்சு, குளிப்பாட்டணும்.
ஆ
ஓகே ஓகே ஓகே. அங்கே போய் சாப்பிட்டீங்க வந்து குளிக்கலாம். சூரிய போகிறேன், பாய் பாய்.
பாய் பாய்.
நான் வந்து ஃபஸ்ட்டு ஊருக்கு போக மாட்டேன் சொன்னது அந்த சுச்சுவேஷன் நான் சொல்லிட்டேன்.
இன்னைக்கு டயல்ல போடு,
சாய்மாலாம் சத்தியம் பண்ணிட்டேன். இப்போ என்னடா வா சொல்கிறாங்க. அதான் தங்கலை, காலைல போயிட்டு நைட்டு வந்துடுறேன். அந்த மாதிரி தான் சேலத்துக்கு.
இன்னைக்கு டயல்ல போடு.
நம்மளுக்கு சேலத்தில் யாரையும் தெரியாது, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருப்பாங்க. நான் சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு மதியம் ரெண்டு மணிக்கு இறங்குவான்னு நினைக்கிறேன். அங்கே நான் பிக்கப் பண்ண ஆள் வந்துடுவாங்க. அங்கேருந்து ப்ரோக்ராம் பண்ண போகிறேன். ஆடி மாதம் நிறைய ப்ரோக்ராம் வரும். ஒன்றாந்தேதி ப்ரோக்ராம், அஞ்சாந்தேதி ப்ரோக்ராம், பதினாலாந்தேதி ப்ரோக்ராம், பதினாந்தேதி. என்னுடைய பேமெண்ட் வந்து கேட்பாங்க எவ்வளோன்ட்டு. சென்னையாக இருந்தால் நாலாயிரம் கேட்குறது, வெளியூர் போனால் அஞ்சாயிரம் கேட்குறது மூணு பாட்டுக்கு. சென்னையில் நாலாயிரம் கேட்டால் மூணாயிரம் தருவாங்க, வெளியூரில் அஞ்சாயிரம் கேட்டால் நாலாயிரம் தருவாங்க. இருக்கிறதுல பேமெண்ட் வந்து நாங்கள் தான் கம்மி. எம்ஜிஆர் சார், சிவாஜி சார், ரஜினி சார்லாம் பேமெண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி. அவங்களாம் ட்ரெண்டில் இருக்காங்க இல்லையா, நல்லா பழைய ஆள். ஓகே பாய். உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் எதனா கல்யாண ஃபங்க்ஷன், கல்யாண விசேஷம் எதனா நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மியூசிக் கச்சேரி போடுவீங்க, டிஜே எல்லாம் போடுவீங்க இல்லையா, அப்போ என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே பாய்.
நான் கண்டிப்பாக உங்களுக்கு விலை கம்மியாக சூப்பராக வேறு லெவலில் நான் வந்து டான்ஸ் ஆடுவேன். என் கூட வடிவேல் சேகர்லாம். அடா ஏன்டா இப்படி ஓட்டுற போகிறான் ஓட்டுற போகிறான்.
ஏன் Bye.
ஏன் ஆமாம், இதை வந்து திருமணம், ரிசப்ஷன் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். என்னுடைய ப்ரோக்ராம் டிஜே ஃப்ரெண்டு இருக்கார், ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி. ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன், இப்போது ஒரு ரிசப்ஷன் வந்து மியூசிக் கச்சேரி நிறைய பேர் வைக்கிறாங்க. மியூசிக் கச்சேரி வைக்கிறதுக்கும் ஆடல் பாடல் வச்சு ரெண்டும் ஒரே அமௌண்ட்டு தான். ஆனால் ஆடல் பாடல் வந்து எல்லாம் ரசித்து பார்ப்பாங்க. எம்ஜிஆர் மாதிரி இருக்காரியா, சிவாஜி மாதிரி இருக்காரியா, ரஜினி மாதிரி இருக்காரியா, டிஆர் மாதிரி இருக்காரியா சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்ப்பாங்க. கடகடன்னு டைம் போயிடும். பாட்டு கச்சேரின்னா நீங்கள் கேட்குற பாட்டு தானே பாட போகிறாங்க. நான் அதுக்குன்னு சொன்னேன், அதுன்னு இருக்கிறாங்க. ஆடியோவில் கேட்க போகிறோம், டிவியில் பார்க்க போகிறோம், அதே பாட்டு அதில் பார்க்க போகிறோம். ஆனால் நீங்கள் ஆடல் பாட்டு நிகழ்ச்சியில் பாருங்களேன், உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து இன்னொன்று சொல்ல வந்துட்டேன், ராஜா அண்ணாமலை மன்றத்தில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. அது எப்போ நான் சொல்கிறேன். அது வந்து டிக்கெட்டு நூறு, இரநூறு, ஐநூறு டிக்கெட்டு. நேராக உள்ள வாங்க, நான் இருப்பேன். என் பேர் சொல்லுங்க, நீங்கள் உங்கள் பாட்டு சீட்டில் நிம்மதியாக உட்காரணும். நான் உங்களுக்கு கூட்டின்னு போகிறேன், ஓகேங்களா? எத்தனை பேர் வந்தாலும், ஐம்பது பேர் வந்தாலும் சரி, நூறு பேர் வந்தாலும் சரி, நேராக உள்ள வாங்க. டிஆர் சுரேஷ் பார்க்கணும்னு சொல்லுங்கள். அது எப்போ நான் சொல்கிறேன். அந்த ப்ரோக்ராம் பிரம்மாண்டமாக இருக்கும். நம்ம சுகன் தசரா போகிற தசரா ஃபெஸ்டிவல் போயிட்டு வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் வைக்கிறாங்க. நான் டேட் சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்க, ஓகேங்களா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பிரதர் சிஸ்டர் டிக்கெட் வாங்க வேண்டாம், நேரம் என்ன பாருங்கள், உள்ளே கூட்டின்னு போயிடும். இனிமேட்டு உங்கள் வீட்டில் ஏதாவது திருமணம், ரிசப்ஷன், எதனா EVENT இருந்துச்சுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே வந்து எல்லா ஷார்ட்ஸில் வந்து வடிவேல் சேகர்னு கொடுத்துருப்பேன். வடிவேல் சேகர் நம்பரும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். நானும் வடிவேல் சேகரும் சேர்ந்து தான் பண்ணுறோம், ஓகேவா? பாய்.
Bye bye.
அப்புறமா ஏன்னா இப்போ தான் எனக்கு இந்த ஐடியா கிடச்சிது. இப்போ நான் போய் ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்தால் எனக்கு மூணாயிரரூவா கிடைக்கும். நானே ப்ரோக்ராம் எடுத்துன்னு வந்தால் எனக்கு குறைஞ்சது ஒரு எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் லாபம் கிடைக்கும். தைரியமாக இறங்குறேன். ஆனால் வடிவேல் சேகர் முப்பது வருஷமாக இதிலே இருக்கார். ஸோ இந்த லைன்லாம் அவருக்கு தெரியும். ஸோ நானும் அவரும் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணாண்டா தான் இருக்கும். நன்றி, வணக்கம். உங்கள் suresh babu அண்ணனுக்கு சான்ஸ் கொடுங்க. Thank you.
பைத்தியமா நான் இருக்கேன் தெரிஞ்சு போடி, பைத்தியமா தெரியாதே தெரிஞ்சு போடி.
ஹலோ, மக்கள் எல்லாம் உட்கார்ந்து பார்ப்போம்.
I get around.
அங்கமாக இருந்து வழிநடத்தும் எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் பாலன் அவர்களுக்கும் நம்ம மதிப்புக்கு.
என்று நீ கேட்க ஆளாகினேன், போ என்று நீ விரட்டும் நாயாகினேன், போ. மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்டே.
அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போதும் செல்லாது பாட்டு.